வணக்கம். நாளுக்கு நாள் வளர்ந்து வர பாப்புலேஷன், அதனால வந்திருக்கிற எலக்ட்ரிசிட்டி டிமாண்ட், இதை பூர்த்தி பண்ற விதம் Central government solar rooftop scheme அப்படின்னு ஒரு ப்ராஜெக்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது உங்க வீட்டுக்கு தேவையான சோலார் பேனலை நீங்க அமைச்சிக்கலாம். அதுக்கான மானியத்தை கவர்மெண்ட் நேரடியாவே உங்க வங்கி கணக்குல செலுத்தும். இந்த ஸ்கீமுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், அப்ளை பண்றது எப்படி, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும், உங்க வீட்டுக்கு எவ்வளவு கிலோவாட் சோலார் பேனல் சூட் ஆகும், அதுக்கு என்ன காஸ்ட் வரும், மானியம் எவ்வளவு கிடைக்கும், மானியம் எவ்வளவு நாளுக்கு அப்புறம் உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரும், வாடகை இல்லாட்டி போகியம் வீட்டுல இருக்கிறவங்க இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண முடியுமா, இந்த ஸ்கீம்ல யூஸ் பண்ற சோலார் பேனலை யார்கிட்ட வேணா வாங்கலாமா, இல்லாட்டி கவர்மெண்ட் சோலார் வெண்டார் கிட்ட மட்டும் தான் வாங்க முடியுமா, இந்த ஸ்கீம்ல சோலார் பேனல் போடுறதுனால நமக்கு லாபமா நஷ்டமா, ஒரு கிலோவாட் போட எவ்வளவு செலவாகும், மானியம் போக மீதி பணம் பேங்க்ல லோனா கிடைக்குமா, இந்த ஸ்கீம்ல நம்மள இணைச்சிக்கணும்னா குறைஞ்சபட்சம் எவ்வளவு இடம் தேவைப்படும், இந்த ஸ்கீமை பத்தி நமக்கு தோன்ற எல்லா கேள்விக்கும் பதிலும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், இது Tamiltronics channel. நான் உங்க இப்ராஹிம்.
நம்ம வீட்டுல எந்த டைப் ஆஃப் சோலார் பேனல் போடுறதுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு அவைலபிள் சிஸ்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஒன்னு ஆஃப் கிரிட் சிஸ்டம், இன்னொன்னு ஆன் கிரிட் சிஸ்டம். முதல்ல ஆஃப் கிரிட் சிஸ்டம் என்னன்னு பார்ப்போம். ஆஃப் கிரிட் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட ஒரு சோலார் பேனல், பேட்டரி பிளஸ் அதுக்கான இன்வெர்டர் இருந்தா போதும். பகல்ல சோலார் பேனல் சூரிய ஒளிக்கும் பேனலோட கெப்பாசிட்டிக்கும் ஏத்த மாதிரி பவரை ஜென்ரேட் பண்ணி பேட்டரியில ஸ்டோர் ஆயிடும். நைட்ல சன்லைட் இல்லாத நேரத்துல பேட்டரியில ஏற்கனவே ஸ்டோர் ஆயிருக்கிற பவர் டிஸ்சார்ஜ் ஆகி இன்வெர்டர் வழியா ஏசி வோல்டேஜா மாறி நம்ம வீடுங்களுக்கு சப்ளையா வரும். இது ஒரு கன்வென்ஷனலான சிஸ்டம். வெல், அடுத்தது ஆன் கிரிட் சிஸ்டம் பத்தி பார்ப்போம். ஆன் கிரிட் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் இதுலயும் ஆஃப் கிரிட் சிஸ்டம் மாதிரி அதே சோலார் பேனல் தான் இருக்கும். ஆனா இதுல வந்து பேட்டரி யூஸ் பண்ண மாட்டோம். அதாவது சோலார் பேனல் ஜென்ரேட் பண்ற அந்த எனர்ஜியை நம்ம இபி டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்லோட் பண்ணிடுவோம். அதாவது கிரிட்ல எனர்ஜியை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். வழக்கமா நம்ம யூஸ் பண்ற மாதிரி இபி யூஸ் பண்ணிட்டு இருப்போம். மாச கடைசியில நம்ம இந்த மாசம் ஃபுல்லா எவ்வளவு நம்ம இபிக்கு அப்லோட் பண்ணோமோ அந்த பில்லும், நம்ம எவ்வளவு கன்சியூம் பண்ணோமோ அந்த பில்லையும் ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிட்டு இருக்கிற டிஃபரன்ஸ் அமௌண்ட் மட்டும் இபில பில்லா பே பண்ணா போதும். உதாரணத்துக்கு இந்த ஆன்கிரிட் சிஸ்டத்துல நீங்க மாசத்துக்கு 300 யூனிட் ப்ரொடியூஸ் பண்ணி இபி டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டீங்க. அதே வந்து உங்களுடைய ரெகுலர் கன்சப்ஷன் வந்து 500 யூனிட் இருக்குன்னா அந்த 500 மைனஸ் 300 போக மீதி 200 யூனிட்டுக்கு நீங்க பில் பே பண்ணா போதும். இந்த ஸ்கீம்ல அப்ளை பண்றதுக்கு எந்த ஒரு இ-சேவை மையம் போகாமையே வீட்டுல இருந்தபடியே நம்மளால அப்ளை பண்ண முடியும். அதுக்கு ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓபன் பண்ணி pmsuryaghar.gov.in அப்படின்ற நேஷனல் போர்ட்டல் வெப்பேஜை ஓபன் பண்ணிக்கோங்க. அந்த பேஜோட டாப் லெஃப்ட்ல அப்ளை ஃபார் ரூஃப்டாப் சோலார் அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்றவங்க முதல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு பேசிக்கலான இன்ஃபர்மேஷன், உங்களோட ஸ்டேட், உங்களோட டிஸ்ட்ரிக்ட், அது கூட உங்களுடைய இபி கன்சியூமர் நம்பர், அதாவது மின் இணைப்பு நம்பர் சொல்றோம் இல்லைங்களா, அதை டைப் அடிக்க வேண்டியது இருக்கும்.
அடுத்தது உங்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ யாரோட மொபைல் நம்பர் போடுறதுன்றது பேசிக்கான ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். எந்த இடத்துல அந்த சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ண போறீங்களோ அந்த பில்டிங் ஓனருடைய மொபைல் நம்பர் இருந்தா பெஸ்ட். அப்படி இல்லாத பட்சத்தில் வேற ஏதாவது அல்டர்னேட் நம்பர் கூட போட்டுக்கலாம். அதுக்கு ஓடிபி வரும், அந்த ஓடிபி என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததா சோலார் பேனல் எங்க இன்ஸ்டால் பண்ண போறீங்களோ அதோடைய கம்ப்ளீட் அட்ரஸ் கொடுக்கணும். அட்ரஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சிட்ட உடனே கீழே மேப்ல அதை கன்ஃபர்மேஷன் கேட்கும். ஒரு தாட்டி கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஃபைனல் ஸ்டெப்பால் உங்களுடைய லாஸ்ட் 6 மந்த் இபி பில்லோடைய காப்பியை ஒரு ஜேபெக் இல்லாட்டி பிடிஎஃப் ஃபார்மேட்ல 500 KB தாண்டாத அளவுக்கு அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ இந்த ஹோல் ப்ராசஸையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். ஸ்டெப் 1, முதல்ல solarrooftop.gov.in வெப்சைட்ல உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன் கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஒன்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்டெப் 2ல நீங்க ரூஃப்டாப் சோலார் எனக்கு வேணும் அப்படின்னு அப்ளை பண்ணணும். ஸ்டெப் 3, உங்களோட அப்ளிகேஷன் டிஸ்காம் உடைய பேக் அண்ட் ஆஃபீஸ்க்கு போவோம். அவங்க டெக்னிக்கல் ஃபீசிபிலிட்டிஸ், இந்த இடத்துக்கு போட முடியுமா, இதுக்கு வந்து இந்த கெப்பாசிட்டி ஓகேவா, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அப்ரூவ் கொடுப்பாங்க. ஸ்டெப் 4, வெண்டார் செலெக்ஷன். நமக்கு தேவையான சோலார் பேனலை நம்ம இஷ்டத்துக்கு எந்த கடையில வேணா வாங்க முடியாது. கவர்மெண்ட் ரெகக்னைஸ் பண்ணிருக்கிற வெண்டார் கிட்ட தான் வாங்கணும். அவங்களோட லிஸ்ட் வெப்சைட்லயே கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் 5, ஒன்ஸ் இன்ஸ்டலேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் இன்ஸ்பெக்ஷன் நடக்கும். ஸ்டெப் 6, எல்லாமே கரெக்டா இருந்துச்சுன்னா சப்சிடி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல 30 டேஸ்க்குள்ள வந்துடும். இப்போ சப்சிடி எவ்வளோன்ற டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். சப்சிடியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோவாட்டுக்கு கவர்மெண்ட் கொடுக்கறது 30,000 ரூபாய். பட் இதுலயே சீலிங் வச்சிருக்காங்க. அதாவது நீங்க 3 கிலோவாட் போடுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் 2 கிலோவாட்டுக்கு 30 30 60,000, மூணாவது கிலோவாட்டுக்கு 18,000 ரூபாய். அதாவது டோட்டல் சப்சிடி மானியம் 78,000 ரூபாய். சரி, என்னோட தேவைக்கு நான் 5 கிலோவாட் போடணும், எவ்வளவு மானியம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய மானியம் மேக்சிமம் 78,000 ரூபாய் தான், அதுக்கு மேல வராது. 1 kilowatt on grid solar panel அமைக்கிறதுக்கு நமக்கு 70 சதுரடி வரைக்கும் இடம் தேவைப்படும். ஒரு 1 kilowatt roof top solar panel complete set install பண்றதுக்கு ஃப்ரேம் எல்லாமே சேர்த்து ஒரு 60,000 இருந்து 70,000 ரூபாய் வரைக்கும் ஆகலாம். கவர்மெண்ட் கொடுக்கிற 30,000 ரூபாய் மானியம் போக உங்க பேக்கெட்ல இருந்து நீங்க 30,000 இருந்து 40,000 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். மொத்தமா இந்த சிஸ்டத்துல என்னென்ன வரும்னா, ஒன்னு சோலார் பேனல் நம்ம கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டிசி டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸ், ஒரு AC distribution box, solar panel இருந்து வர டிசி வோல்டேஜை ஏசி வோல்டேஜா மாத்துறதுக்கு ஒரு சோலார் இன்வெர்டர், அதுக்கப்புறம் 2 எனர்ஜி மீட்டர். அதாவது ஒன்னு வந்து இபி டிபார்ட்மெண்ட் கொடுக்குற நம்ம எவ்வளவு கன்சியூம் பண்றோமோ அது நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு எனர்ஜி மீட்டரும், சோலார் பேனல் வழியா எவ்வளவு ப்ரொடியூஸ் பண்ணி நாம இபி டிபார்ட்மெண்ட் கொடுக்குறோமோ அந்த கணக்கு பார்க்கறதுக்கு இன்னொரு எனர்ஜி மீட்டரும், மொத்தம் 2 எனர்ஜி மீட்டர் இந்த ப்ராஜெக்ட்ல வரும். மாச கடைசியில 2 எனர்ஜி மீட்டர்ல இருக்கிற ரீடிங்கையும் மைனஸ் பண்ணிட்டு அந்த டிஃபரன்ஸ் அமௌண்ட்டை தான் நம்ம பில்லா கட்டுவோம்.
எல்லாருமே பரவலா கேட்கிற கேள்வி, சரி மானியம் போக நாம போட வேண்டிய காசு பேங்க்ல லோனா கிடைக்குமா அப்படின்னா, இந்த ப்ராஜெக்ட்டுக்காக பேங்க் லோன் எந்த லோனும் தரது கிடையாது. ஆனா உங்களுடைய சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கு, பேங்க்குக்கு நீங்க லோனுக்கு எலிஜிபிள் அப்படின்னா உங்களுக்கு லோன் ஒரு 80% வரைக்கும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த சிஸ்டம் லாபமா நஷ்டமா, போட்ட முதலீடுக்கு ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியுமான்றதை பார்ப்போம். உதாரணத்துக்கு என்னோட வீட்டோட கடைசி 2 மாசம் பில் 632 யூனிட் நான் கன்சியூம் பண்ணியிருக்கேன். அதுக்கு 3000 ரூபாய் பில் வந்திருக்கு. சப்போஸ் நான் 2 கிலோவாட் சோலார் பேனல் யூஸ் பண்ணா ஒரு நாளுக்கு அது 8 யூனிட்னா 60 நாளுக்கு 480 யூனிட் ப்ரொடியூஸ் பண்ணும். இபில நான் உபயோகப்படுத்தினது 630 யூனிட், நான் சோலார் வழியா ப்ரொடியூஸ் பண்ணது 480 யூனிட். அதாவது டிஃபரன்ஸ் வந்து 150 யூனிட். இந்த 150 யூனிட்டுக்கு காஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணா 342 ரூபாய் பில் வரும். நான் நார்மல் இபில கட்டின பில் 3000 ரூபாய். இதே நான் சோலார் பேனல் யூஸ் பண்ணியிருந்தா நான் கட்ட வேண்டியது பில் 342 ரூபாய் தான். ஸோ 2 மாசத்துல எனக்கு வரக்கூடிய லாபம் 2658 ரூபாய். வருஷத்துக்கு ஆவரேஜா ஒரு 12,000 ரூபாய். 2 கிலோவாட் சோலார் பேனல் மானியம் போக நம்ம 80,000 வரைக்கும் செலவு பண்ணியிருப்போம். இந்த 13,000 ரூபாய் வருஷத்துக்கு சேவ் பண்றது மூலமா 5 வருஷத்துல நம்மளால ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும். சோலார் பேனலோட லைஃப் டைம் 15 வருஷம். என்னை பொறுத்த வரைக்கும் சோலார் பேனல்ல லாப நஷ்ட கணக்கு பார்க்காம ஃபியூச்சர்ல வரப்போற அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு நல்ல கிரீன் என்விரான்மெண்ட்ல கொடுக்கணுன்ற பேசிஸ்ல பாத்தீங்கன்னா இந்த சிஸ்டத்தை நம்ம ஆதரிக்கலாம். இந்த திட்டத்துல இருக்கிற எல்லா பாசிட்டிவ் நெகட்டிவும் எந்த ஒரு ஒளியும் முறை இல்லாம உங்க முன்னாடி வச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. நன்றி.